dream eleven இந்தியாவோட பிக்கஸ்ட் ஸ்போர்ட்ஸ் fantasy பிளாட்ஃபார்ம். ரொம்ப வேகமாக வளர்ந்து வந்துட்டு இருந்த கம்பெனி. dreamsports நிறுவனத்தோட அண்டர்ல தான் ட்ரீம் லெவனை நடத்திட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இந்தியா கவர்மெண்ட் ட்ரீம் லெவனுக்கு தடை விதிச்சிருக்காங்க. ஸோ dreamsports உடனடியாக அடுத்த அப்ளிகேஷனை லான்ச் பண்ண ரெடியாக இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. பர்சனல் ஃபினான்ஸுங்கிற தனிப்பட்ட நிதி மேலாண்மை துறையில் கால் பதிச்சிருக்காங்க dream sports company. Personal finance பேசிக்கில் ட்ரீம் மணி அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷனை லான்ச் பண்ண போகிறாங்க. இந்த அப்ளிகேஷன் பயன்பாட்டுக்கு வந்தால் மக்கள் இது மூலமாக கோல்டு அண்ட் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் இன்வெஸ்ட் பண்ணி பயனடையலாம். அது மட்டும் இல்லாமல் பர்சனல் ஃபினான்ஸ் சம்பந்தமான எல்லா சர்வீஸும் இந்த அப்ளிகேஷன் மூலமாக பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ட்ரீம் லெவனை தடை பண்ண அடுத்த நாள்லேயே இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை dreamsports நிறுவனம் வெளியிட்டிருக்காங்க. இந்த ட்ரீம் மணி அப்ளிகேஷன் மூலமாக கோல்டில் எஸ்ஐபி பேசிஸில் டெய்லி பத்து ரூபாயிலிருந்தே முதலீடு செய்கிற வகையில் ட்ரீம் மணி நிறுவனம் டிஜிட்டல் கோல்டு நிறுவனத்தோட அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. ஸோ கொஞ்சம் பணத்தை வச்சே நம்மளால் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ண முடியும் ட்ரீம் மணி அப்ளிகேஷனில். அடுத்ததாக ஃபிக்ஸ்டு டெபாசிட் ஸ்கீமையும் ட்ரீம் மணி கொண்டு வருது. மினிமம் ஆயிரம் ரூபாயிலிருந்து நாம் இந்த அப்ளிகேஷன் மூலமாக ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் இன்வெஸ்ட் பண்ண முடியும். இதுக்கு எந்த பேங்க் அக்கௌண்ட்டும் தேவையில்லை. நமக்கு எப்போ தேவையோ அப்போவே நம்மளோட கேஷை ரிட்டர்ன் எடுக்க முடியும். நார்மலாக நாம் பேங்க்கில் தான் ஃபிக்ஸ்டு டெபாசிட் பண்ண முடியும். பட் இந்த ட்ரீம் மணி அப்ளிகேஷன் அதை விட ஈஸியாக மாறப்போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மேலும் இதே மாதிரி வீடியோஸுக்கு மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் dream eleven அப்ளிகேஷன் திரும்ப வரணும் அப்படின்னு எத்தனை பேர் வெயிட் பண்ணுறீங்க? ட்ரீம் மணி அப்ளிகேஷனை எத்தனை பேர் யூஸ் பண்ண போறீங்க? கமெண்ட் பண்ணுங்க.